This video sponsor by SBO School of Business Organisation. இது ஒரு பார்ட் டைம் ஜாப். நம்ம வீட்டில் இருந்தபடியே ஈஸியாக மணி ஏர்ன் பண்ண முடியும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம மட்டன் சுக்கா தான் செய்ய போகிறோம். மட்டன் சுக்கா செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
1/2 kg mutton எடுத்து வச்சிருக்கேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 4 வரமிளகாய், பிரிஞ்சி இலை, பட்டை, 4 கிராம்பு, அன்னாசிப்பூ, கல்பாசி இதெல்லாம் எடுத்திருக்கோம். இது ட்ரை ரோஸ்ட் பண்ண. தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம் ஒரு 15 வெங்காயம், கருவேப்பிலை. ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் நம்ம எடுத்து வச்சிருக்க மட்டன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி, இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். போதும் இந்த தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குக்கரில் வச்சு ஒரு 4 விசில் இல்லைன்னா 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு பெரிய கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன்.
விசில் வர்றதுக்கு வச்சாச்சு. ஒரு 4 விசில் வரட்டும். அதுக்கிடையில நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுற எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணுற எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 minutes to 5 minutes fry பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இதில் நம்ம கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு 3 விசில் டு 4 விசில் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ரோஸ்ட் ஆகிட்டு இதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். நம்ம எப்படி இருக்குன்னு வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பேன் வச்சு நெய் விட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நம்ம எண்ணெய் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஆனால் நெய் சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவர் இருக்கும், அதுக்காக தான் நான் நெய் சேர்த்துருக்கேன்.
இப்போ நெய் சூடாயிடுச்சு. இதில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும்னு நம்ம 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது மல்லி விதை இருந்தால் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி செஞ்சிருக்கலாம். நம்மள்ட்ட இல்லாதனால நான் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மல்லித்தூள் மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட நம்ம வறுத்து வச்ச பொடியிலையும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்ல ஒரு ஸ்பூன் வந்து லேட்டாக சேர்த்துருக்கேன். நம்ம நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் சேர்த்தோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக இப்போ நான் 2 ஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துருக்கேன்.
மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம்.
ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, அதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இது நல்லா அந்த தண்ணி சுண்டி வரட்டும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு. இது நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கு. நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். தண்ணி நல்லா சுண்டி. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க மிச்ச பொடியும் சேர்த்துட்டு நம்ம ஒரு வாட்டி கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷத்துல அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.
சூப்பரா இருக்கு. உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க.